அறம் கூறும் அகிலத்திரட்டு உன்னிலும் பெரியோனாக ஒருவனுள் உயர்த்தி கண்டால் தன்னிலும் பெரியோனாக தழைத்தி நீதிருந்து வாழ்வீர். என்னிலும் பெரியோன் நீங்கள் யானுங்கள் தனிலும் மேலோன் பொன்னிலே ஊற்று வீசும் பொன்பதி யுகத்து வாழ்வே. நீங்கள் இந்த உலக வாழ்க்கையில் உலகில் உள்ளவர்களை உங்களை விட உயர்ந்தவர்களாக மதியுங்கள். அவ்வாறு நீங்கள் மற்றவர்களுக்கு மரியாதை கொடுத்தீர்களே ஆனால் நீங்கள் உங்கள் இயல்பான நிலையிலிருந்து மேலும் பெரிய அளவில் உயர்வு பெறுவீர்கள். இவ்வுலகத்தை படைத்து அதனை இயக்கிக் கொண்டிருக்கும் இறை நிலையை நீங்கள் பெறுவீர்கள். ஆனால் உங்களை விட இறைவன் மிக பெரியவன், வல்லவன், மேன்மையானவன் என்பதை ஒரு நாளும் மறந்து விடாதீர்கள் என அறம் உரைக்கிறது அகிலத்திரட்டு. பிறரை மதியுங்கள், உலகம் உங்களை மதிக்கும்.